தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது சதாசிவநாதர் ஆலயத்தில் ஆனி மாதத்தின் வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்பது மிக சிறப்பான அம்சங்கள் உள்ள பௌர்ணமியாகும். நம்முடைய இந்து மதத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி என்பது அறிவியல் நுட்பமாக சில வழிபாடு முறைகளை நமக்கு சித்தர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இந்த வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது எம்பெருமான் ஈசன் வாழக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று அங்கு தீபமேற்றி எம்பெருமானை வழிபாடு செய்வது மிக உன்னதமான செயலாகும். நம்முடைய ஆலயத்தில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்களில் இரவு ஏழு மணி அளவில் ஆவுடையாருக்கு மகா யாக வேள்வியானது வளர்க்கப்பட்டு அபிஷேக அலங்கார பூஜைகள் நடைபெற்று நூற்றி எட்டு மூலிகைகளால் இங்கே மகா யாகமானது வளர்க்கப்படுகிறது. இந்த வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுக்கும் ஏற்றாற்போல் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு பலன்கள் உண்டு. அப்படி வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்கின்ற காரணத்தினால் சுக்கிர பகவான் என்பது ஒரு ஜாதகத்திலே ஏழாம் இடமாக மாங்கல்யஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம் என்பது சுக சுக்கிர பகவானுடைய மாங்கல்யஸ்தானமாகும். நிறைய சகோதர சகோதரிகளுக்கு திருமண தடைகளாக இருக்கக்கூடியவர்கள் ஜாதக ரீதியாக ராகு, கேது, செவ்வாய் இதுபோல திருமணம் தடையாக இருக்கக்கூடியவர்கள், அது மட்டுமில்லாமல் திருமணமாகி கணவன் மனைவிக்கிடையே அவர்களிடம் ஒரு மனஒத்த வாழ்வு வாழாமல் இருவருக்கிடையே பல பிரச்சனைகளாக வாழக்கூடியவர்கள், இது மாதிரி வெள்ளிக்கிழமையில் சிவாலயத்தில் சென்று அந்த வெள்ளி பௌர்ணமியை முன்னிட்டு அங்கு ஆலயத்தில் நடைபெறக்கூடிய சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜையில் கலந்து கொண்டு, குறிப்பாக யாக வேள்வியில் கலந்து கொண்டு எம்பெருமானை வழிபாடு செய்கின்ற சமயத்தில் மாங்கலி தோஷம் மற்றும் இந்த ராகு கேது செவ்வாயினால் பாதிக்கப்பட்டு திருமண தடைகளையெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு அவர்களுக்கு விரைவில் திருமணமாகும் என்பது நம்முடைய ஜாதகத்தினுடைய ஐதீகமாகும். அப்படிப்பட்ட நம்முடைய சதாசிவநாதர் ஆலயம் மிக எம்பெருமான் ஈசன் இங்கே திருவுருவ மேனியாக இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் தன்னுடைய அர்ஜுனனுக்கு எவ்வாறு காட்சி கொடுத்த கோலத்தில் இங்கே அமர்ந்து அர்ஜுனனுக்கு அந்த மகாயுத்த போராக நடைபெற்றக்கூடிய அந்த போரில் பாண்டவர்களுக்கும் அங்கே துரியோதனனுக்கும் நடைபெற்ற அந்த மகாபாரத போரில் பஞ்சபார பாண்டவர்களுக்கு வெற்றி முகம் காட்டிய எம்பெருமான் ஈசன் அவருடைய செயல்களுக்கெல்லாம் பின்தொடர்ந்து எல்லா செயல்களுக்கும் இன்முகத்தோடும் வெற்றி வாகை சூடி கொடுத்த எம்பெருமான் ஈசன் நமதுடைய வாழ்க்கையிலும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு நம்முடைய சதாசிவநாதர் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்து திருமேனியாக இருந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அபிஷேக அலங்கார பூஜையை ஜோதி டிவியில் ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதனை பார்த்து பல மாநிலங்கள் மாவட்டத்திலிருந்து நம்முடைய ஆலயத்திற்கு வருகை தந்து எம்பெருமான் ஈசன் அருளை பெற்று சென்று இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நம்முடைய ஆலயத்தில் வழங்கப்படிய நித்திய அன்னதானத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் எம்பெருமான் ஈசன் இந்த பௌர்ணமி திருநாளில் முழு நிலவாக முழு ஒளியாக மக்களுக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய இந்த திருநாளில் உங்களுடைய குடும்பத்தில் திருமண தடை விலகி குடும்ப பிரச்சனையில் இருக்கக்கூடிய தம்பதிகள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கி எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.